கோவையில் நடைபெற்ற அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி. மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் நடைபெற்ற கண்காட்சியை தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் பார்வையிட்டனர். கோவையில் மத நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை போற்றும் விதமாக அமைதியை நோக்கி எனும் வாழ்வியல் கண்காட்சி கடந்த நவம்பர் 14ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெற்று வருகிறது. ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்ற இக்கண்காட்சியில் உடல்நலம் காக்கும் மருத்துவ முகாம், இரத்த தான முகாம், கல்வி விழிப்புணர்வு முகாம், புத்தக அரங்கம், மது போன்ற போதை பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஆலோசனை முகாம் உள்ளிட்ட பல்வேறு அரங்குகளும் அமைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் கண்காட்சியை பார்வையிட வந்த தமிழக சிறுபான்மைத்துறை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் ஆகியோருக்கு ஜமாத் நிர்வாகிகள் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கண்காட்சியை பார்வையிட்டு போதை பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஆலோசனை வழங்கும் முகாமை தமிழக சிறுபான்மைத்துறை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், INTUC நிர்வாகி புவனேஸ்வரி ஆகியோர் துவக்கி வைத்தனர். விழாவில் பேசிய சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி, எல்லா மதங்களும் அமைதியை வலியுறுத்துவதாக கூறிய அவர், ஆனால் ஒரு சில ஆதாயங்களுக்காக பிரிவினைகள் ஏற்படுத்தப்படுவதாக கூறினார். ஆனால் இதுபோன்ற மத நல்லிணக்க நிகழ்வுகள் சகோதரத்துவம், சமத்துவம், ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தலைவர் அகமது பாஷா, செயலாளர் அக்ஷன் ஜமீல், பொருளாளர் வழக்கறிஞர் முகமது இஸ்மாயில், துணைத் தலைவர் அஸ்மதுல்லா, துணை செயலாளர் முகமது ஜுனைத் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் அமீர் அம்சா, அப்துல் குத்தூஸ், நூருல் அமீன், காதர் அலிகான், மார்க்க அறிஞர் சதகதுல்லா, உமர் ஹக்கீம், ஜூல்பிகர் அலி, சிராஜுதீன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி நாம தான் ஒவ்வொரு சமயம் வந்து வழி தவறி போய் பல தவறுகள். மனிதநேயம் ஒன்று தான் வந்து எல்லாரும் விரும்புறது உலகத்தில். ஏதோ ஒவ்வொரு நாட்டின் ஆட்சியாளர்கள் தங்கள் பதவியை தக்க வைப்பதற்காக மதங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். அதை வந்து நாம் வந்து இப்படியெல்லாம் நாம் செய்யும் போதும் அவர்களும் மாறுவார்கள் இந்த நிலையில் என்று தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த விழாவுக்கு மிக சிறப்பாக வந்திருக்கும் 25ஆம் பட்டம் பேரூர் சாந்தலிங்க அடிகளார் அவருடைய வாரிசு ஐயா மருதாசல அடிகளார் இங்கே வந்திருக்காங்க. அது வந்து மிக சிறப்பு. அமைதிக்கு வந்து எப்பவும் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து தெலுங்கு பாளையத்தில் வந்து நான் என்னுடைய வீடு முதல்ல இப்போ ஒரு 25 வருஷம் ஆச்சு. 97ல் வந்து கோவையில் வந்து மிகப்பெரிய கலவரம். அப்போ வந்து சாமி வந்து அங்கே தோட்டம் இருக்குது, அவங்க வருவாங்க. வந்துட்டு எங்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, யாரோ யாரோ ஒருவர் சண்டை போட்டு கொள்ளட்டும், நாமெல்லாம் ஒற்றுமையாக இருப்போம் அப்படி அப்பனே என்று சொல்லுவார். அதை இப்போ வந்து நினைவு வரும். ஏன்னா 30 வருஷம் ஆச்சு. அவரும் சரி, இந்த கொங்கு மண்டலம் இது வரைக்கும் கிருஷ்ணகிரி வரைக்கும் சரி, அமைதிக்கு எடுத்துக்காட்டுனா நம்ம வந்து பேரூர் மடம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. அவர் எல்லா மக்களும் மனிதநேயத்தோடு. நான் வந்து அந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். எனக்கு சாமி வந்து வாத்தியார் இருந்தார்.
அவர் வந்து என்ன இடத்துல என்னை வந்து எப்பவுமே அவர் விட்டு தர மாட்டார். ஆனால் இன்னைக்கு அந்த ஸ்கூலில் வந்து அந்த காலேஜில் வந்து இஸ்லாமிய பெண்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் படிக்கிறாங்க. ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா ஒரு இதில் வந்து அந்த ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறாங்க. அவ்வளோ சாமி வந்து மதங்களை கடந்து மனிதநேயத்தோடு வாழக்கூடியவர், கொங்கு மண்டலத்திலேயே வாழக்கூடியவர். அப்படிப்பட்ட சாமி இங்கே வந்திருக்கார். மிக சிறப்பு. இந்த ஆண்டு வந்து அவருக்கு வந்து பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்கணும் கூட நான் வந்து மத்திய அரசு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு அமைதி. ஏன்னா மதங்களை எல்லாம் பார்க்கவே மாட்டார் சாமி. எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் வருவார் முன்னாடி. அவர் ஒரு மனிதநேயத்தோடு தான் வளர்வார். எல்லாத்துக்கிட்டையும் அன்பு பண்பு பாசத்தோடு தான் வந்து வளர்வார். அதனால தான் நான் ஒரு 35 வருஷமாக சாமி கூட நான் வந்து மிகவும் தொடர்பில் இருக்கிறேன். அந்த தொடர்பு இன்னும் வந்து நம்ம எல்லா சமுதாய மக்கள்களும் இங்கே இருக்கும் எல்லா தொடர்புகளும் நம்ம தொடரணும் கூறி இந்த எனக்கு வாய்ப்பளித்த அமைதி நோக்கி ஹைதர் அலி திப்பு சுல்தான் ஜமாத் நிர்வாகிகளுக்கும் மொத்தம் இங்கே வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.